ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் பிள்ளையே, இன்று அதி சக்தி வாய்ந்த தேய்பிறை பஞ்சமி நாள் அல்லவா? என் தங்கமே, இந்த நாளில் யார் தடுத்தாலும் சரி, நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் சரி, இன்று இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய இல்லத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை உன் வராகி அம்மா நான் நடத்தியே தீருவேன். என் குழந்தையே, உன்னுடைய மனதில் இருந்த இந்த ஒரு விஷயம் இன்றோடு உனக்கு மிக பெரிய பதிலை கொடுக்க போகிறது. வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களுக்கு பதில் தெரியாமல் இருந்து கொண்டதற்கு உனக்கு அதற்கான பதிலும் கிடைக்க போகிறது. என் தங்கமே, எந்தெந்த உறவுகள் உனக்கு கொடுத்த காயங்கள் மறக்க முடியாமல் நீ தவித்து நின்றாயோ அந்த உறவுகள் இன்று உன் முன்னால் நின்று கொண்டிருக்க போகிறார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இப்பொழுது அவர்களுக்கு உன்னுடைய உதவி தேவைப்படுகிறது. என் தங்கமே, நீ அன்று உனக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் இனிமேல் இவர்களிடம் நெருங்கக்கூடாது என்று நினைத்தாய் அல்லவா? ஏனென்றால் பெற்ற உதவியை மறந்ததோடு மட்டும் அல்லாமல் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்தவும் செய்தார்கள் அல்லவா? அந்த அவமானத்திற்கு அவர்களை நீ பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஆனால் இந்த அவமானத்தில் இனி ஒரு நாளும் நாம் தானாகவே சென்று கொள்ள வேண்டும், அவர்களை இனிமேல் திரும்பி கூட பார்க்கக்கூடாது என்பதில் நீ உறுதியாக இருந்தாய். இவர்கள் எல்லாம் எந்த நேரத்தில் எப்படியெல்லாம் மனதினை மாற்றிக்கொள்வார்கள் என்பதை உணர முடியவில்லை அல்லவா? தங்கமே, உனக்கு ஏற்பட்ட இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய விருப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. நீ நினைக்கின்றாய் அல்லவா, நமக்கு மட்டும்தானே இப்படியெல்லாம் நடக்கிறது என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். எல்லோருக்கும் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு கட்டம் நிச்சயமாக வரும். ஒரு கஷ்டகாலம் வந்தால்தான் எல்லோருக்கும் மற்றவர்கள் யார் என்பதை உணர முடியும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில்தான் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் யார் என்பதையும் எப்பேற்பட்டவர்கள் என்பதையும் உன்னால் கண்டுபிடிக்க முடியும். என் தங்கமே, இன்று உன் வாழ்க்கையில் நீ பட்டிருக்கின்ற ஒரு முக்கியமான கஷ்டத்திற்கு இவர்கள்தான் காரணம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் உன்னுடைய எண்ணங்கள் நன்றாக இருக்கும் பொழுது அதை அவர்கள் மற்றவர்களிடத்தில் வேறாக சொல்லி வைத்திருக்கிறார்கள். நீயோ இங்கே நல்லது நினைக்க, அங்கே அவர்களும் மற்றவர்கள் மனதில் தேவையில்லாத எண்ணங்களை விதைத்து நீ நினைக்கவே நினைக்காததை எல்லாம் நீ நினைப்பதாக சொல்லி வெளியில் சொல்லி கொண்டு விட்டார்கள்.
அதனால் இங்கே கெட்டு போய் கிடப்பது உன்னுடைய பெயர்தான். என் தங்கமே, இதற்கு எல்லாம் ஒரு தீர்வு நிச்சயமாக வந்தே ஆக வேண்டும் அல்லவா? அதற்கான தீர்வினை தான் இந்த நாள் உனக்கு கொடுக்க போகிறது. என் தங்கமே, இது பஞ்சமி நாள் அல்லவா? இன்று உன் தாயானவள் எனக்கு மிகுந்த சக்தியோடு நான் காணப்படுவேன் அல்லவா? அதனால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாவற்றையும் நீக்கி உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்க நான் வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ படுகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு நிச்சயமாக இன்று பதில் கிடைக்கப் போகிறது. சுற்றி இருப்பவர்கள் ஏன் நம்மை பேசுகிறார்கள், எதற்காக பேசுகிறார்கள் என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னோடு இருந்த இந்த மனிதர்கள்தான் உன்னை பற்றி அவதூறான செய்திகளை பரப்பி மற்றவர்கள் மத்தியில் உன்னை பற்றி தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசி உன்னுடைய பெயரை கெடுத்து வைத்திருக்கிறார்கள். என் தங்கமே, இதனால் அவமானப்பட்டது நீ மட்டும் அல்ல, உன்னுடைய குடும்பமும் தான். என் தங்கமே, உன் குடும்பத்தில் உள்ளவர்களினுடைய மனம் உடைந்து போய்விட்டது அல்லவா? உன்னை ஒருவர் காயப்படுத்தி பார்க்கின்றார்கள் என்றால் அவர்கள் மனம் வெறுத்து போய்தான் இருப்பார்கள் அல்லவா? எதற்காக இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்று புரிய முடியாமல் எல்லோரும் தவிக்கத்தான் செய்தார்கள். ஆனால் அதற்கு காரணமானவர்களை இன்று உனக்கு நான் அடையாளம் காட்டப் போகிறேன். என் தங்கமே, நான் அடையாளம் காட்டும் பொழுது நீ புரிந்து கொள்வாய், இவர்களையா இத்தனை நாளும் நாம் மிகப்பெரிய உறவு என்று நினைத்தோம், நம்முடைய இல்லத்தில் இடம் கொடுத்து வைத்திருந்தோமே என்று. என் தங்கமே, வாழ்க்கையில் எல்லோருக்கும் சில கஷ்டமான சூழ்நிலைகள் கட்டாயமாக வரத்தான் செய்யும். அந்த கஷ்டமான சூழ்நிலைகளிலும் அதை கொடுத்தவர்கள் யார் என்பதை புரிந்து கொண்டு அதை தாங்கிக் கொள்ள முடியாத நிலைமை இருப்பது நம்ப முடியாத சூழ்நிலை இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு மனிதனின் மனம் இப்படிதான், எந்த நேரம் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொண்டாய். ஆனால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அந்த கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு பெரிதாக தோன்றாது. வாழ்க்கை கொடுப்பது கஷ்டம் என்றால் நீ அதற்கு திரும்ப சொல்ல வேண்டியது, நீ என்ன கஷ்டம் கொடுத்தாலும் அதை நான் தாங்கிக் கொள்வேன், அதிலிருந்து மீண்டு வருவேன் என்று நீ ஒவ்வொரு கஷ்டங்களையும் சமாளித்து சமாளித்து அதனை நீ தானாகவே மீண்டு வர வேண்டும். உனக்கு கஷ்டங்கள் கொடுப்பதை நிறுத்திவிடும் அப்பொழுது என்பதை மறந்து விடாதே. கஷ்டத்தை சுமக்க முடியாதவனுக்கு தான் மேலும் மேலும் வேதனைகள் வரும். அதை சுமந்து கொண்டு எளிதாக வெற்றி பெற முடிந்தவனுக்கு நிச்சயமாக கஷ்டங்கள் நிரந்தரம் கிடையாது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இப்போது என்ன ஒரு மனநிலை உனக்கு இருக்கிறது என்பதை முதலில் தெளிவாக புரிந்து கொள். யார் என்ன செய்தாலும் அதை தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவம் முதலில் உனக்கு வேண்டும். சந்தோஷத்தை கொடுத்தாலும் அதிகமாக ஏற்றுக்கொள்ளாமல், கஷ்டத்தை கொடுத்தாலும் அதிகமாக ஏற்றுக்கொள்ளாமல் நீ இருக்க வேண்டிய சந்தோஷத்தையும் உனக்கு கிடைக்க வேண்டிய நிம்மதியையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சந்தோஷம் கிடைத்தவுடன் அவர்களை பற்றி அதிகமாக நம்புவது, இரண்டு நிமிடம் நல்லபடியாக உன்னிடத்தில் பேசிவிட்டால் அவர்கள் நல்லவர்கள் என்று நம்புவது, அது மிகவும் ஆபத்தானது. இத்தனை நாட்களும் கஷ்டத்தை கொடுத்தவர்கள் திடீரென்று உன்னிடத்தில் வந்து நல்லபடியாக பேசுகிறார்கள் என்றால் முதலில் அதில் இருக்கின்ற சூட்சுமம் என்னவென்பதை புரிந்து கொள்ள தொடங்கு. என் தங்கமே, உன்னிடத்தில் இருக்கின்ற ஏதோ ஒரு விஷயம் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அதனால்தான் நிச்சயமாக உன்னிடத்தில் தேடி வந்து அவர்கள் பேசுகிறார்கள். உன்னிடம் அப்படி நல்லவர்கள் போல பேசினால்தானே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா ரகசியங்களையும் அவர்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதை அவர்களால் தெரிந்து கொள்ள முடியாமல் அவர்கள் அங்கே தலையை பிடித்து அழுது கொண்டு இருக்கிறார்கள். சரியான சந்தர்ப்பங்கள் கிடைத்தவுடன் மீண்டும் உன்னோடு நல்லவர்கள் போல பேச தொடங்கி விடுவார்கள். என் தங்கமே, இது போன்ற ஒரு உறவு உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் முதலில் அவர்களை விலக்கி வைக்கத்தான் ஆக வேண்டும். உன்னுடைய குடும்பத்திற்கு அதுதான் சந்தோஷம் கொடுக்கும். எல்லோருடைய மனநிலையும் மிகவும் முக்கியம். ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் மனநிலை பாதிக்கப்பட்டால் மற்ற எல்லோருடைய நிம்மதியும் அதில் பாதிக்கப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நீ இப்பொழுது அது போன்ற ஒரு சூழ்நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கும்படியாக நீ ஒரு முறை நடந்து கொண்டாயானால் மேலும் மேலும் எந்த விதமான கஷ்டங்களோ காயங்களோ உன்னை வந்து சேராது என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். சூழ்ச்சிகள் செய்துவிட்ட பிறகு மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்கள் ஒருபோதும் திருந்தவிட மாட்டார்கள். மாறாக அவர்கள் குடும்பத்தில் இது போன்ற ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது அது எத்தனை பெரிய கஷ்டம் என்பதை அவர்கள் அப்போது உணர்வார்கள். என் தங்கமே, அவர்கள் உணர்கின்றார்களோ அல்லது உணராமல் போகிறார்களோ, நீ எல்லாவற்றையும் புரிந்து கொண்டால் போதும். சுற்றி நடக்கின்ற விஷயங்களை தெரிந்து கொண்டு உன்னுடைய மனநிலையை முதலில் நீ அமைதிப்படுத்து. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற தைரியத்தை நீ உனக்குள் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற மற்றவர்களுக்கும் எடுத்து சொல். எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற உன்னுடைய நம்பிக்கையான வார்த்தைகள்தான் அவர்களினுடைய மனங்களை மாற்றும் என்பதை நீ மறந்து விடாதே. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் என்று நீ சொல்ல வேண்டும். அப்படி நீ சொல்லும் பொழுது எல்லோருடைய மனநிலையும் மாறும், உன்னுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலையும் மாறும் என்பதை நீ கண்கூடாகவே காண்பாய். என் தங்கமே, இது நாள் வரையிலும் உனக்கு இருந்த அத்தனை கஷ்டங்களும் மறைந்து இன்று இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான நீ எதிர்பார்த்து நின்ற விஷயம் உனக்கு நல்ல செய்தி வந்து சேரப்போகிறது. என் பிள்ளையின் மனதில் நீ என்னவெல்லாம் ஏக்கத்தோடு என்னை பார்த்தாயோ அவையெல்லாம் இந்த தேய்பிறை பஞ்சமி இரவில் உனக்கு கிடைக்கப் போகிறது. என் தங்கமே, பஞ்சமி திதி உன்னை காண வரும் இந்த தாய்க்கு அத்தனை சந்தோஷத்தை கொடுக்கும். அதிலும் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போவதற்கான எல்லா ஆசிகளையும் வழங்க நான் நிச்சயமாக உன் இல்லத்திற்கு வந்தே தீருவேன். என் தங்கமே, அன்போடு இந்த தாயானவள் உன்னை தேடி வரும்பொழுது என்னை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற நம்பிக்கை ஒன்றே உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். என்னுடைய நம்பிக்கையை நீ வீணாக்கி விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். அதனால் என் தங்கமே, நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.
என் அன்பு என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.